நான் மாம ரெடிக்கு ஏன்னா அரை ஒடிகளை போப்பி நான் டாய் இட் பிடு பேக ரெடியாது குல உண்டு பாலக்கிட உண்டது ஏன் பண்டை பாலக்கு என்ன கைப்பூ கந்தினு கடை இத்தன பீர் தியான் அவனு நடுத்தினி ஆல்லை முஞ்சி தான் கொட்டி தான் பூரா பக்க வித்து பாடனி ஃபஸ்ட் டைம் ஒரு கொட்டிச்சி இத்த வித்து பாட்னி பக்க கொட்டி தான் என்ன பூரா தரம் அல் நடுபு நான் ഹൈ മദ്യല ഹൈ പന്ത്ത്തെ വീഡിയോ നാർട്ട് മാസ്റ്റ് ടൈം തുപ്പിന് തണ്ട സബ്സ്ക്രൈബ് മലചാണ്ട സബ്സ്കൈബ് ല മലപ്പ് അഞ്ചി ലൈക്ല മലപ്പ് കാമറ്റ് മലപ്പായി ഷേർ മലപ്പ് വീഡിയോ കണ്ടിന്യൂ തപ്പോർട്ട് ല മലപ്പേ ഇനി യാൻ ഉണ്ടത് ഇനി ഷഷ്ടി ചൂട ഷ്ടി ഉണ്ട് അഞ്ചൂ ഇൻകല കൈത്തലൈന ശാന്തൂർത്ത സുബ്രഹ്മണ്യ ദേവരുന്ന ഷി അതെ കൊടിഗഡ സുബ്രഹ്മണ്യ ദേവസ്ഥാനുള്ള കൊടിഗഡലി ഷഷ്ടി ഉണ്ട് അഞ്ചിക്ക് പിതാടി യാൻ മാമീല అర్ణే ఇంట్రెస్టెడ్ తిని పిదాడిని కోడ తించి స్టార్ట్ మళ్ళీ పోయి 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 అంద అంచా యాన్లార్లైతే షష్టికి పోరే పిదాడు తిని చిన్న యానీని షష్టి ఊపి అందజిడితేచి అరడస తిని పిదాడిని అని ఒక్క అరకి పోరే భారీ ఉమ్మేది ఉండదు అంచా ఏజ్ దగ్గరలో అంచా ఇంట్రెస్టెడ్ పిదాడిన మళ్ళీ జిడితో పోడాప్పుడు అంచా యాన్లర్ల షష్టికి పిదాడియా எங்க பண்ண வந்துள்ள பீக பீக தரை கட்டு பொறுத்தாண்டு பொருத்தாண்டு பீக போய் பீக போய் போக மஸ்தவ் கர்தி பண்ணி பண்ண வந்துரு சரி என்ன மாமி ரெடியா அதுக்குல்தேரு ஏன்னா அரை ஒடுக்கில் போப்பி நான் டைம் எடுத்து விடு பே ரெடியாதுக்குள்ளேரு இன்னிலாஞ்சனே பத்து கண்டைக்கு மீத்தேரு மீது ரெடியாக அதுக்குள் மீக்கல்தந்துள்ள எங்களுக்கு பண்ண தேவியர்ன பலி அவந்தித்தான் பிதை ரத்த தல்பா பலி அவந்தித்தான உலய்தலி அது பிதீ ஸ்டார்ட் ஆதித்தானே ஐக்கிங்கு உலாய் பூர பிடிச்சரு பலியா பரோந்து தேவியர்ன ஒத்துலே பக்கா பிதே பத்தின உலய்போரை பந்து சது இங்கலு சுமார பூர்ந்து பிதிடை உந்தியா தேவியர்ன பலி தூவரே கில பலு தூர்ச்சின்கலைக்கு ரத்த பருது அலங்கார மல்தது தீத்தெர்த்தே ஆயிட்டுன பலி பத்து பக்கத்த உலாக்கொன்னு திம்புல பாரி ஜோர் மக்கள் பத்தை பண்ணஸ்தான் உலாய் போது பண்ணஸ்தான் உலாய் புடியர் ரத்தக்கு தேவியர் போப்பின புர்ல தோச்சின்க்க போத கொஞ்சம் உரு இத்து அது இங்குலே வனஸ்தை பத்த எண்ணட்டுக்கு ரெத்விலா உள் தூளை இங்குலீத்தே வீடியோ மல்த கண்டி மலப்பா இங்களுக்கு நெனப்போது இத்து ಏನು ಸಸ್ಟಿದ ವಿಡಿಯೋ ಆತೆ ಮಲ್ತಿನಿ ಪಕ್ಕ ಕಂಟಿನ್ಯೂ ಮಲದಿತ್ತಜಿ ಅಂಚೆ ಇನಿ ವಿಡಿಯೋ ಕಂಟಿನ್ಯೂ ಮಲ್ತದ್ರಲ್ಲೇ ಇನ್ನೀ ಅಣ್ಣಕ್ಳಿಗೆ ಕೂಡ ನೆಕ್ಸ್ಟ್ ಟೈಮ್ ತರಕಾರಿ ಬಿತ್ತು ಬಾಡ್ದತೆ ಅವು ಗಿಡ ಪೂರ ಹಾಕೊಂಡು ಅವೆಂತವ್ ಜಾವೆಂದು ಇನಿ ವಿಡಿಯೋ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡ್ತೀನಿಮ್ಮ ಹೂ ಹೆಂಚ ಹಾತಿನ ಬೊಕ ಅವು ಮರಣಿದ ಗಿಡ ಉಂಡದ ಗಿಡ ಹತ್ತು ಮರಣಿ ಎನ್ ಕುಂಟು ಪೂರ ಕಟ್ಟಿ ಅದೆ ಬೊಕ ಗಿಡ ಒಂಚೂರು ಲಾಯ್ ಹಾಕೊಂಡು ನಾವು ಇಲ್ಲ ಪೂರ ಪೂರ್ ಪುಡ್ಗಣಂದು ಅಂದ್ ಒಂದು ಇಜ್ಜಿ ಅಂಚದಿತ್ತು ಒಂಚೂರು ಗಿಡ லோஜு உண்டு தோஜாவை அண்ணிக்கல்களை தெக்கரை கிடல்ல கொட்டி துண்டு அண்ட நெட்டு ஓவா அஞ்சு புரிய உண்ட ஊத்தினோந்து ஒன்று கிடச்சேன் கொட்டி தீனி திண்டு நெக்ஸ்ட் பண்டு தோஜாவை இல்லை மீட்டர்ல தண்டது கிட லாஸ்ட் குடோர பாடிக கொட்டி ஃபஸ்ட் டம் கொட்டி திண்டு மாத்திர நம் இல்லை திண்டு పాలక్ గిడ ఉండు పాలక్ కైపు కంది కడ నడత మూలంగి గిడ గుడ్డ బస్ అధారణ మిత్ ఆతి చెడు కండదు ఉండు కొంచెం తురేత గిడ ఉండు అవు అరే జీవద లెక్క పురి ఉండు தோச்சுந்து அஞ்சாத்த கிட உண்ட் பாலக்கு என்ன கைப்பூ கந்த நெட்டு கடை இத்தீர் அஞ்சது அவ நி ஆண்ட ஆஜ பண் ஆத்த மல்ல அண்ட நெட்ட வித்தாப்புண்டோடு விடோடு அஞ்சு நஞ்சே ஒன்று முலங்கு சோக்காத்தி கேரட்டு ஜூ ஆச்சி ஜூஜி பண்ண கொட்டினிஜி பக்கத்துல ஏன்னொந்து சத்தல சீரை கட்டதீனிட்டு லாய் அது ஓர்த்தீன் அவதேன் வைட்டா ப்ளூ கலர் சீரை ஃபஸ்ட் டம் மரண ப்ளாகினோ அது வாரி சுக்த கலர் சீர்த்த வைட்டுக்கு கலர் கூட திம்புல பக்க மஸ்க்கேன் வர நீங்க எல்லா கைத்தலை இல்லை இல்ல ஏன் மாத்திர வீடியோ மலப்பா இல்லை பிற அஞ்சி தோச்சாச்சி இல்லுங்க இல்லை ரெங்க் நடுத்தாத்துவ மஸ்தூட பஜீராக க்ளீன் மல்தித்தான முளியன் முளியன் பதனி பித்து பாட் பண் கொட்டி ஜீன் பதனை குள்ள அது அவ டொமேட்டோ அது அத்திட கொட்டிண்டு ఒ తయ్ మల్లారైట్ బొక్క నడు దరత ఈ జన గోణిడ్ నడు బొక్క ఏం చడోడు బొక్క ఆలో చాలా అల్బు అందర్లే గోణిడ్ల శోక బద్దీ మస్త్ మణ్ తూంటే ముంచీ తైల కొడ్తాను పూర బొక్క విత్ ఫస్ట్ టైమ్ ఒకచి ఇని బొక్క కొడ్డను పూర దర అల్త నడు నన్ను ఇంక ఒంజే ప్రాబ్లమ్ దాదాపు బుక్కుచ చైనా కింద ఉంచె వీడియో సుమారు దిన ఆడైతే వీడియో పాడదా విషయ పూజ అంచు పడదితీ చైనా ఉంచు కింద వీడియోను నిలక శేర్ మిడియో వీడియో అండా లైక్ మళ్ళీ మాత్రం మదే పోంచే సబ్స్క్రైబ్ మళ్ళీ పందూ లేదు అండా సబ్స్క్రైబ్ సపోర్ట్లో మళ్ళీ ఆయన వీడియోని వీడియో షేర్లో మలపలే ఇంత వీడియో నీకు ఎండ్ మిల్పే ఓకే బాయ్